சின்னதாக ஒரு விஷயம், நான் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன், டிபி கூட வச்சுருந்தேன். SpeedCash அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்து ஒன்று நான் வச்சுருந்தேன், ஒரு பிஸ்னஸ் பிளானோட. நிறைய பேர் அது என்ன அப்படின்னா என்ன, அதனுடைய டீட்டெயில்ஸ் விளக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ன அதில் விளக்கம் அப்படிங்கிறத விட அந்த விளக்கத்தில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நமக்கு அதில் மிகப்பெரிய இன்கம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதில் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, SpeedCash அப்படிங்கிறது ஒரு சிஸ்டம், not company. Company கிடையாது, ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டத்தில் எப்படி இன்கம் வரும் அப்படிங்கிற திட்டத்தை ஃபீட் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த சிஸ்டத்துக்குள்ளே நாம் நுழைஞ்சால் மட்டும் போதும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணினா மட்டும் போதும். நமக்கு ஒரு ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதத்துக்குள்ளே ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபா வந்து நமக்கு அதில் ப்ராஃபிட்டாக நமக்கு கிடைக்கிது. இதில் இணையணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லதே நடக்கும் அப்படிங்கிற அறக்கட்டளை மூலியமாக இதை வந்து ரன் பண்ணுறாங்க. இந்த அறக்கட்டளையில் நாம் இணையணும் அப்படின்னா இருபது ரூபா கொடுத்து நம்மளுடைய பேர், ஃபோன் நம்பரு கொடுத்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரெண்டாவது, இதில் நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், இந்த ப்ராஃபிட்டை நம்ம அடையணும்னா நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து PhonePe, Google Pay, Paytm, GPay இதெல்லாம் உபயோகப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். பணம் கொடுக்கறம்போது அதை வாங்க தெரிஞ்சிருக்கணும். யாருக்கு கொடுக்க சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது, கம்பல்சரி நம்ம ரெண்டு பேரை இதில் என்ட்ரி கொடுத்துருக்கணும், ஜாயின் பண்ணணும் நம்ம பாஷையில். இன்னொரு பாஷையில் சொன்னோம்னா, இந்த இன்கம் வரக்கூடிய இந்த வாய்ப்பை ரெண்டு பேருக்கு நீங்கள் கொடுத்தே ஆகணும் கம்பல்சரி. இது இல்லாமல் இந்த நாலு இந்த மூணு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணணும். நாலாவதாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அறக்கட்டளையில் நீங்கள் இணைஞ்ச உடனேயே ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் அறக்கட்டளை சொல்கிற ஆளுக்கு நீங்கள் டொனேஷன் பண்ணக்கூடிய மனசு இருக்கணும். இந்த நாலு விஷயமும் நீங்கள் பண்ணிடுவீங்க அப்படின்னா ஆறு மாதத்துலேருந்து ஒரு எட்டு மாதத்துக்குள்ளே நாலு தவணையாக உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு ப்ராஃபிட்டாக வரும். எப்படி வரும் அப்படின்னா, நாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணின உடனேயே நம்ம யாருக்கு ஆயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுக்கணுமோ அவங்களுக்கு அந்த ஸ்லிப்பு வரும், அவங்களுக்கு நாம் டொனேஷன் கொடுத்துடணும். கொடுத்த ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதத்துக்குள்ளே நமக்கு ஒரு ரெண்டு பேர் கால் பண்ணி நமக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நமக்கு அனுப்புவாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாயை நம்ம வாங்கிட்டு யாருக்கு சிஸ்டம் அனுப்ப சொல்லுதோ அவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை நாம் அனுப்பிட்டு மீதி இருக்கக்கூடிய ஐநூறு ரூபாயை ப்ராஃபிட்டாக நாம் எடுத்துக்கணும்.
அடுத்த ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதத்துக்குள்ளே ஒரு நாலு பேர் ஆயிரத்தி ஐநூறுரூபா மேலே ஆறாயிரம் ரூபாய் நமக்கு அனுப்புவாங்க. அதை நாம் ரிசீவ் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயை யாருக்கு சிஸ்டம் அனுப்ப சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயை நாம் கொடுத்துடணும். சென்ட் பண்ணி முடித்த உடனேயே நீங்கள் மேலே இருக்கிற ஃபஸ்ட் லெவலை கரெக்டாக ரெண்டாயிரம் ரூபாயை வாங்கிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா டொனேஷன் கொடுத்துட்டு ஐநூறுரூவா ப்ராஃபிட் எடுத்தீங்க இல்லையா, அதனால் ரெண்டாவது லெவலில் சிஸ்டமே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் போட்டு உங்களுக்கு இன்னொரு ஐடி க்ரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்களை யார் ஸ்பான்சர் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஐநூறுரூபா போயிடும். மீதி இருக்கக்கூடிய ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக வரும். அடுத்தது மூணாவது லெவலில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மேலே எட்டு பேர் உங்களுக்கு பேமெண்ட் அனுப்புவாங்க. அதில் இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வரும். வரும்போது பத்தாயிரம் ரூபாயை நீங்கள் டொனேஷனாக கொடுத்துடணும். ரெண்டாவது லெவலில் நீங்கள் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணினதுனால, வாங்கின பணத்தை கரெக்டாக அனுப்புனதுனால இந்த இடத்துல நீங்கள் மூணாவது லெவலில் சிஸ்டம் ரெண்டு என்ட்ரி உங்களுக்கு உங்கள் பேர்லேயே ஐடி போட்டு கொடுக்குது. சிஸ்டமே பணம் போட்டு அதில் ரெண்டாயிரம் ரூபாய் போச்சுன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் போயிடும். உங்களை யார் ஸ்பான்சர் பண்ணினாங்களோ அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் ஸ்பான்சர் அமௌண்ட்டு போயிடும். மீதி இருக்கக்கூடிய ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக நீங்கள் எடுத்துக்குவீங்க. அடுத்தது நாலாவது லெவல். இந்த நாலாவது லெவலில் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மேலே ஒரு பதினாறு பேர் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் அழகாக ரிசீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாலாவது லெவலில் நீங்கள் யாருக்குமே டொனேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னென்னா, இந்த சிஸ்டத்துக்குள்ளே நீங்கள் நுழையணும்னா ஒரு ரெண்டு பேரை புதுசாக இருக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு சொன்னாங்க இல்லையா? நீங்கள் அந்த ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால நாலாவது லெவலில் நீங்கள் யாருக்கும் டொனேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பேமெண்ட்டை நீங்களே வச்சுக்கலாம். ஆனால் மூணாவது லெவலில் நீங்கள் கரெக்டாக பணத்தை வாங்கி அனுப்ப வேண்டியவங்களுக்கு நீங்கள் அனுப்புனதுனால நாலாவது லெவலில் உங்கள் பேர்லேயே சிஸ்டம் ஒரு அஞ்சு ஐடியை உங்களுக்கு போட்டுக்குவாங்க. ஸோ இந்த ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாயில் ஐயாயிரம் ரூபாய் எடுத்து அஞ்சு ஐடி நீங்கள் உங்கள் பேரில் போட்டுக்கணும். உங்களை ஸ்பான்சர் பண்ணினவருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் போயிடும். மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு வர்ற ப்ராஃபிட். கரெக்டாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் ரெண்டு பேரை என்ட்ரி கொடுக்குறனால அந்த ரெண்டு பேரை நீங்கள் ஜாயின் பண்ணி விட எடுத்த ரிஸ்க்குக்காக நாலாவது லெவலில் நீங்கள் யாருக்குமே டொனேஷன் பண்ண வேண்டாம். நாலாவது லெவல் பேமெண்ட்டு உங்களுக்கு முழுசாக வந்து சேரும். இதில் உங்களுக்கு வர்ற கிஃப்ட் என்னென்னா, ஒவ்வொரு லெவலையும் நீங்கள் கரெக்டாக பணத்தை ரிசீவ் பண்ணி சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த லெவலில் உங்களுக்கு சிஸ்டமே பணம் போட்டு உங்களுக்கு ஒவ்வொரு என்ட்ரி போட்டு கொடுக்கும். நீங்கள் டொனேஷன் பண்ணின ஐடி நாலாவது லெவலில் நீங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா டோட்டல் ப்ராஃபிட் நீங்கள் வாங்கியிருப்பீங்க.
இதுதான் இந்த ஸ்பீடு கேஷுடைய சிஸ்டம். இதனுடைய இன்னொரு ப்ராஃபிட் என்னென்னா, நீங்கள் ரெண்டு பேர் என்ட்ரி போடுற ஒவ்வொருத்தருக்குமே நீங்கள் எப்படி ஸ்பான்சருக்கு பேமெண்ட்டு போச்சோ அதே மாதிரி ஒவ்வொரு லெவலுடைய ஸ்பான்சர் பேமெண்ட்டும் சேர்த்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு உங்களுக்கு வரும். ஒரு என்ட்ரி கொடுத்தா அவங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ராஃபிட் வரும். ஸோ ரெண்டு என்ட்ரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு ஸ்பான்சர் கமிஷனாக வரும். இதில் இன்னொரு பியூட்டி ஒன்று இருக்குது. உங்களுக்கு எப்படி சிஸ்டம் எட்டு ஐடி கிஃப்டாக கொடுத்ததோ அதே மாதிரி அந்த ரெண்டு பேருக்குமே எட்டு எட்டு ஐடியை கிஃப்டாக கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட்டுக்கு வர்ற ஸ்பான்சர் பேமெண்ட்டும் உங்களுக்கு தான் வந்து சேரும். ஒரு கட்டத்தில் நீங்கள் அந்த எட்டு ஐடிக்குமே சரியாக பணத்தை வாங்கி சரியாக அனுப்பிட்டீங்கன்னா எட்டு ஐடி இன்ட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா உங்களுக்கு வர்ற டோட்டல் ப்ராஃபிட். அந்த எட்டையும் கரெக்டாக பண்ணிட்டா அந்த எட்டு ஐடிக்குமே சிஸ்டம் கிஃப்டாக ஒவ்வொரு ஐடிக்குமே எட்டு எட்டு ஐடி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுறோம். உங்களுக்கு இது தான் இது சம்மந்தமான முழு டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா நம்பர் இதில் நான் பதிவு பண்ணுறேன். அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், முழு டீட்டெயில்ஸ் தர்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.